வணக்கம், welcome to Kokila's little world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு அவரைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அவரைக்காயை நான் கழுவி வச்சுருக்கேன். அவரைக்காயில் ரொம்ப புழு இருக்கும். எப்போவுமே அது கவனமாக பார்த்து அவரைக்காய் வாங்கிக்கோங்க. நீங்கள் வெட்டும் போதும் அவரைக்காயில் புழு இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சில அவரைக்காய் வந்து ரொம்ப முத்துனதாக இருக்கும். அதில் விதையை யூஸ் பண்ணிக்கலாம். அதை தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. விதையில் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. நான் அதே அவரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கட்டர் வந்து மீஷோவில் கிடைக்கும், இல்லை சில சமயத்தில் எக்ஸிபிஷனில் சில கடைகளில் கூட விற்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஒரே ஒரு ஆனியன் எடுத்துக்கலாம். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்ல கனமான கடாயாக இருக்கட்டும். ரொம்ப மெலிசாக இருக்கிற கடாயாக இருந்தால் சீக்கிரமாக அடி பிடிச்சிடும், சீக்கிரமாக கருகிடும். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம். சீரகம் நான் எல்லாத்துலேயுமே சேர்த்துப்பேன், அதனால் சீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூட கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா. நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வரமிளகா தான் சேர்த்துப்பேன். ஒரே ஒரு வரமிளகாய், ஏன்னா என்னோடய மிளகாய் வந்து ரொம்ப காரம் அடிக்கும், அதனால் ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வணக்கலாம். வெங்காயம் ரொம்ப சிகப்பு கலராக மாறணும் அப்படின்லாம் கிடையாது. வெங்காயம் ஓரளவு வணங்கிருச்சு அப்படின்னாலே போதும் தான். அதில் நீங்கள் உங்களோட நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை போட்டுக்கோங்க. அவரைக்காயை போட்டு நல்லா வந்து வணக்கி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சின்ன கரண்டிங்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் நான் உப்பு போடுறேன். அது கூட மஞ்சள், டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கறி மசால் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. மஞ்சள் உப்பு போட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு என்ன மசாலா பிடிச்சிருக்கோ அது அந்த மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். சிலருக்கு மசாலாவே பிடிக்காது, வெறுமனே காய் சாப்பிடுவாங்க. அவங்க அது மட்டுமே நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் காயில் பொதுவாகவே தண்ணி நிறைய விடும். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நிறைய தண்ணி சேர்த்தா ஒரு மாதிரி ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். உங்களுக்கு நல்ல உதிரி உதிரியாக காய் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மூடி வைங்க. ஒரு 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் அவரைக்காய் வெந்தாலே போதும். அவரைக்காய் சீக்கிரம் வெந்துடும், சாஃப்டான காய் தான். மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கலர் மாறிடும் அவரைக்காயில். அது கூட நம்ம இப்போது தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் சூட்லேயே வணக்கி விடுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டு சுவையான அவரைக்காய் பொரியல் தயாராகிருச்சு. அவரைக்காயில் என்ன இருக்குது அப்படின்னா புரதம், நார்ச்சத்து, vitamin A, C, B, calcium, இரும்பு, பாஸ்பரஸ், மக்னீசியம், பொட்டாசியம் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அது போக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு இதை அதிகப்படுத்தி கொடுக்கும். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரைக்காயை தொடர்ந்து எடுத்துக்கலாம். செரிமானத்தை சீரமைக்கக்கூடியது. எலும்பு, பற்கள் போன்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த அவரைக்காய் உதவும். முடிஞ்சளவு ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது அவரைக்காய் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சாப்பாட்டை விட காய் அதிகமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
நீங்கள் இதை விட அவரைக்காயை டேஸ்ட்டாக செய்வீங்க, இது கூட வேறு ஏதாவது போட்டு செய்வீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஈஸியான சமையலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக செய்கிற வேறொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.